Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாம்பார் தட்டாங்க நம்ம தோட்டத்தில் பறித்து அதில் இன்றைக்கி சாம்பார் வைக்கலாம். ஒரு டேஸ்ட்டான ஒரு சாம்பார் வச்சு இன்றைக்கி சாப்பிடுவோம். வாங்க போயிட்டு நம்ம தோட்டத்தில் போயிட்டு தட்டாங்காய் பறிச்சுட்டு வருவோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இதே தட்டாங்காய் தோட்டம். இந்த சாம்பார் தட்டாங்காயில் பார்த்தீங்கன்னா ஏராளமான மருத்துவ குணங்கள் வந்து அதிகமாக இருக்குது. இந்த பாருங்கள், இதே வந்து சாம்பாருக்கு போகிற தட்டாங்காய் பொரிச்சும் சாப்பிட்லாம். நம்ம ஒரு கூட்டு கிரேவி அந்த மாதிரியும் செஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம உறவுகள்லாம் வந்து பெருக்கிட்டு இருக்காங்க. நம்ம சாம்பார் தட்டாங்காயை நம்ம இன்றைக்கி பறிச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காய் பறிச்சிட்டோம். நம்மளுடைய தோட்டம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா இருக்குதா? நம்ம கிராமங்கள் வந்து இப்படிதான் இருக்கும். இதே மாதிரி தான் பயிரிட்டு எல்லாருமே நாங்கள் வந்து காய்களாக தான் சாப்பிடுவோம். இப்போ காய் பறிச்சிட்டோம், நம்ம போயிட்டு சாம்பார் வைக்கலாம். வாங்க போவோம். இப்போ நம்ம காய் பறிச்சுட்டு வந்து வச்சுருக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு நம்ம பருப்பை வேக வச்சுக்கலாம். 100 கிராம் வந்து துவரம் பருப்பு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இந்த பாருங்கள், இந்த மண்பானையில் தண்ணி ஒரு 1.5 செம்பு தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். அதில் 300 கிராம் துவரம் பருப்பை நம்ம அலசி போட்டுக்கலாம். தண்ணி கொதிக்கட்டும். பாருங்கள், நம்ம 100 கிராம் துவரம் பருப்பு எடுத்து வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், நம்ம பறிச்சுட்டு வந்த காய் இந்த இருக்குது. பருப்பை போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா அலசி போட்டுவிட்டு நம்ம காயை வந்து கட் பண்ணிக்குவோம். பாருங்கள், நம்ம பருப்பை உள்ளே சேர்த்துக்குவோம். சின்ன சீரகம் ஒரு ஸ்பூன் உள்ளே சேர்த்துக்கலாங்க பருப்பு கூடயவே. சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே பருப்பு வந்து வேக விடுவோம். வேகட்டும். நம்ம காயை கட் பண்ணிக்கலாம் பருப்பு வெந்துட்டு இருக்கும்போது. பாருங்கள், நம்ம காய்களை இப்போ கட் பண்ணிக்கலாம். இந்த காயெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் நார் எதுவுமே அதிகமாக இருக்காதுங்க. கொஞ்சம் பிஞ்சு காயாதே நம்ம வந்து பிறக்கி சந்தைக்கு விடுறதுனால பாருங்கள் இந்த மாதிரி இருக்கும். அதனால் நம்ம கையிலே வந்து அளவளவாக கட் பண்ணிக்கலாம். இந்த அளவு கட் பண்ணிக்குவோம்.
இது கூட பார்த்தீங்கன்னா 2 கத்திரிக்காய், ஒரு உருளைக்கிழங்கு அது போட்டு வச்சோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதை மட்டும் நம்ம லாஸ்ட்டில் கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த காயை வந்து நம்ம கட் பண்ணிக்குவோம். பாருங்கள், நம்ம தேவையான அளவு தட்டாங்காய்களை ஒடிச்சிட்டோங்க. நம்ம இந்த அளவு போதும் நம்மளுக்கு. இனி வந்து கத்திரிக்காய் உருளைக்கிழங்கும் நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவு போதும். இதை வச்சுட்டு நம்ம கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு அறுத்துக்குவோம். பாருங்கள், நம்ம காயெல்லாம் வெட்டி வைக்கக்குள்ள இந்த பருப்பு பாருங்க நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ இறக்கி வச்சுக்கலாம். மற்ற போட்டு கடைஞ்சிக்குவோம். குழம்புக்கு நம்ம சாம்பாருக்கு அப்படியே தாளிச்சுக்கலாங்க. கடாயை வச்சுக்குவோம். கடலை எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். எப்பயுமே சாம்பார் கொஞ்சம் வெந்தயம் போட்டு நீங்கள் தாளித்து பாருங்கள், சாம்பார் வந்து சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், அப்புறமா பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோங்க. 100 சின்ன வெங்காயமும் 4 பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம். அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா பொன்னிறமாக வந்து செவக்கட்டுங்க. அதுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்ச காயை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம சாம்பார் வைக்கும்போது சாம்பார் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி இந்த பச்சை மிளகாய், அந்த வெங்காயம் இதெல்லாம் வந்து பொன்னிறமாக செவந்த உடனே நம்ம வெட்டி வச்ச தக்காளியை போட்டுக்கலாங்க. ஒரு 4 பெரிய சைஸ் தக்காளி வெட்டி வச்சுருக்கோங்க, அதை உள்ளே சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நம்ம தேவையான அளவு உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இந்த தக்காளியை அப்படியே வதக்கிக்குவோம். கொஞ்சம் நேரம் தட்டை போட்டு மூடி வச்சுருவோம். அப்படியே வதங்கிட்டே இருக்கட்டும். பாருங்கள், நம்ம இடையில 2 டைம் வந்து நான் தட்டை எடுத்துட்டு கிளறி விட்டேங்க. இந்த தக்காளி கொஞ்சம் நல்லா மசிஞ்சு இந்த மாதிரி வந்த உடனே பாருங்கள், இந்த மாதிரி வந்த உடனே நம்ம காயை உள்ளே சேர்த்து அப்படியே வதக்கிக்கலாம். பாருங்கள், நான் 2 கத்திரிக்காவும் ஒரு உருளைக்கிழங்கும் வெட்டி வச்சுருந்தேன். அதை உள்ளே வந்து சேர்த்துக்கலாம். இதை தண்ணிக்குள்ளே போட்டுருங்க கத்திரிக்காய் எப்போவுமே. அப்படி போட்டிங்கன்னா கத்திரிக்காய் வந்து கருக்காதுங்க.
நம்ம ஒடிச்சு வச்ச இந்த தட்டாங்காவை உள்ளே சேர்த்துக்கலாம். தண்ணியில் அலசிட்டு எல்லாத்தையும் கிளறி விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் மூடி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த காய் வந்து இந்த தண்ணியிலையும் அந்த தக்காளியோட தண்ணியிலையுமே வெந்துருங்க. அப்பப்போ பார்த்து கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் வெந்த பிறகு நம்ம மசால் உளுந்தை சேர்த்துக்கலாம் உள்ளே. இந்த மாதிரி ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிண்டி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா மூடி வச்சுட்டு மூடி வச்சுட்டு கிண்டி விடணுங்க. இந்த காய் வந்து நல்லா அந்த தண்ணியிலேயே வெந்துடும். அந்த தக்காளி இதெல்லாம் அந்த தக்காளியுமே நல்லா மசிஞ்சிரும். அப்போ வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மசாலா வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இது வந்து சாம்பார் பொடி, நம்ம வீட்டில் அரைச்ச பொடி. இதை எப்படி அரைச்சோம் அப்படின்றத ஒரு நாள் வீடியோ போடலாங்க. இப்போ இதை உள்ளே சேர்த்து நம்ம கிளறிட்டு தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம பருப்பு வேறு வச்சுருக்கோம், அந்த தண்ணி வேறு இருக்குது. அதனால் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த மசாலாவை கொஞ்சம் நேரம் இந்த தண்ணியிலே வதக்கிக்குவோம். இப்போ தேவையான அளவு தண்ணி உள்ளே ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா வந்து மசாலா கலக்கி விட்டுக்கலாம் கரண்டிலேயே. தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றி உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இந்த மாதிரி மூடி வச்சுருவோங்க. கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம பருப்பை ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம பருப்பை உள்ளே ஊற்றிக்கலாங்க. பருப்பை வந்து மத்தை போட்டு கடைஞ்சி வச்சுருக்கிறேங்க. அதை வந்து உள்ளே சாம்பாருக்குள்ளே பருப்பை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் வேக விடுவோம். அந்த காய் நல்லா வேகட்டுங்க. அப்படின்னா தான் குழந்தைங்களாம் நல்லா சாப்பிடுவாங்க. காய் நல்லா வெந்திருந்தாதான். பாருங்கள், நம்ம சாப்பாடு வச்சு நம்ம இந்த தட்டாங்காயோட சாம்பார் ஊற்றி வச்சுருக்கோங்க. நம்ம சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. காய் நல்லா வெந்திருக்குங்க. சாம்பாரோட வாசனை சூப்பராக இருக்குது.
ரொம்ப அருமையாக இருக்குங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் தட்டாங்காய் கிடைக்கும்போது சாம்பார் செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம சேனலில் வர்ற இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் ஆலில் வச்சுக்கோங்க. அப்படின்னா நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றொரு ஒரு பயனுள்ள ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye.